அருமையான இஸ்லாமிய பெருமக்களே, நேற்றைய தினம் 78வது சுதந்திரத்தினை நாம் கொண்டாடியிருப்போம். ஒவ்வொரு வருடமும் சுதந்திரத்தை பற்றி, இந்திய தேசத்தின் விடுதலைக்காக இஸ்லாமியர்கள் செய்த தியாகத்தை பற்றி நிறைய விஷயத்தை நாம் கேள்விப்படுகிறோம். வரலாற்றின் வழிநடுகளும் வெள்ளையர்களுடைய ஆட்சி இந்த தேசத்திலிருந்து தரைமட்டமாக வேண்டும் என்று தொழுது வணங்கி நோன்பு பிடித்த இஸ்லாமிய பெண்கள் ஏராளம் என்ற வரலாற்று வைர வரிகளை எல்லாம் நாம் பார்க்கிறோம். இந்த முக்கியமான தருணத்தில் ஒரு விஷயத்தை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். இந்த தேசத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு சமூகத்திற்கு மத்தியில் இஸ்லாமியர்கள் ஏன் இந்த அளவுக்கு இந்திய நாட்டின் சுதந்திரத்திற்காக வேண்டி பாடுபட்டார்கள் என்ற கருத்தை நாம் பல்வேறு கோணங்களில் அலச வேண்டும். முதலாவது கருத்து, இஸ்லாமியர்கள் அல்லாஹ்வை தவிர யாருக்கும் அடிமையாக இருக்க மாட்டார்கள். இது முதலாவது காரணம். இரண்டாவது, இஸ்லாமியர்கள் முழுக்க முழுக்க மறுமைக்காக வேண்டி வாழுபவர்கள் தவிர உலகத்துடைய சுகத்திற்காக வேண்டி வாழுபவர்கள் அல்ல. முஸ்லிம்கள் நினைத்திருந்தால் வெள்ளையர்களிடம் பெரும் பெரும் பதவிகளை பெற்று கொண்டு இந்த தேசத்திலே அவர்களும் சுகமாக அனுபவிக்கலாம். பெற்றெடுத்த பிள்ளைகளை இழப்பது, உடைமைகளை இழப்பது, உயிர்களை இழப்பது, இவையெல்லாம் அவர்கள் சுதந்திரத்திற்காக வேண்டி செய்த பின்னணி முழுக்க முழுக்க இஸ்லாமியர்கள் இந்த உலகத்தை ஒரு வாழும் இடமாகத்தான் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள் தவிர நிரந்தரமான இடம் என்று இதை நினைக்கல. அதனால சரியான முஸ்லிம், சரியான முஃமின் இந்த உலகத்தில் நான் வாழுவதற்கு என் இறைவன் எனக்கு கொடுத்த ஒரு உடல் தான் இந்த உடல். நான் உலகத்தை விட்டு இறந்துட்டா இந்த உடலுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை. அப்ப எனக்குரிய ஒரிஜினல் சுதந்திரம், பரிபூர்ணமான சுதந்திரம், நிரந்தரமான சுதந்திரம் என்பது மறுமை மட்டும்தான் என்பது முஸ்லிம்களுடைய ஏகோபித்த முடிவு. அப்போ உலகத்தில் இருக்கிற நேரத்தில் எல்லாவற்றையும் அனுபவித்துக் கொள்ளலாம், ஆனால் அது நமக்கு சொந்தமானது இல்லை. மறுமையில் முஸ்லிம்கள் நிம்மதியாக நிரந்தரமாக அல்லாஹ்வுடைய அருளில் இருப்பார்கள் என்பதுதான் இறை விசுவாசிகளுடைய ஆழித்தரமான ஆழமான எண்ணம். 1921 அகமதாபாத்தில் காங்கிரஸ் மாநாடு நடக்குது.
அதுல முக்கியமான காங்கிரஸ் பிரமுகர்கள் எல்லாம் கலந்துட்டு இருக்காங்க. அந்த கூட்டத்துல பெருவாரியான காங்கிரஸ் உடைய தலைவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள், மகாத்மா காந்தியும் இருக்கிறார். எல்லாம் சேர்ந்து ஒரு முடிவெடுக்கிறாங்க, இந்தியாவுக்கு டொமினிக் சுதந்திரம் தேவை, டொமினிக் அந்தஸ்து, அதாவது பாதுகாக்கப்பட்ட சுதந்திரம்னு அதுக்கு பேரு. அதுக்கு என்ன அர்த்தம்னா, வெள்ளையர்கள் இந்தியாவிலிருந்து போக மாட்டாங்க, இருப்பாங்க. ஆனா இந்திய தேசத்து மக்களுக்கும் உரிமைகள் கொடுக்கப்படும். கூட்டத்தில் அனைவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நேரத்தில் ஒரே ஒரு குரல் அதை எதிர்த்து எழுகிறது, எங்களுக்கு டொமினிக் சுதந்திரம் தேவையில்லை, the complete independence nation எங்களுக்கு தேவை, பரிபூரணமான சுதந்திரம் எங்களுக்கு தேவை. எந்த விதமான ஆட்சேபனையும் நிபந்தனையும் இல்லாமல் வெள்ளையர்கள் இந்த தேசத்திலிருந்து வெளியேற வேண்டும், பரிபூரணமான சுதந்திரம் எங்களுக்கு தேவை என்று முதன் முதலில் குரல் கொடுத்தவர் ஹஸ்ரத் மொஹானி என்ற ஆலிம். ஏன் அவங்க குரல் கொடுத்தாங்க நம்ம யோசிக்கணும். பின்னாடி லாகூர்ல நடந்த மாநாட்டில் இதே கருத்தை மகாத்மா காந்தி எடுத்து சொல்றாங்க. அது என்ன? சாதாரணமான டொமினிக் அந்தஸ்திற்கும் பரிபூர்ணமான சுதந்திரத்திற்கும் மத்தியில் இருக்கிற இந்த வேறுபாட்டை முஸ்லிம் முக்கியமாக ஒரு ஆலிம் அறிந்திருப்பார். உங்க பாஷையில சொன்னா, நாம் வாழுகின்ற இந்த வாழ்க்கை டொமினிக் அந்தஸ்து, மறுமை என்பது the complete independence. இந்த உலகத்தில் நாம் எல்லாவற்றையும் அனுபவித்துக் கொள்ளலாம், ஆனால் முழு உரிமையும் அதிகாரமும் நமக்கு வராது. நாம் இறந்து விட்டால் நமக்குரிய எல்லாம் மற்றவர்களுக்கு. நம்ம பார்த்து பார்த்து சேர்த்து வைத்த ஆடைகள், நாம் பார்த்து பார்த்து கட்டிய வீடுகள், இதுவெல்லாம் அடுத்தவங்களுக்கு போயிடும், நமக்கு சொந்தமானது இல்லை. ஆனால் மறுமையில் நமக்கென்று ஒரு அந்தஸ்தை எல்லாம் கொடுத்தான் என்றால் அது எந்த காலத்திலும் நமக்கு தான். சுவனத்தில் ஒரு பதவியினை அல்லாஹ் நமக்கு கொடுத்தான் என்றால் எக்காலத்திலும் அது நமக்குரியதுதான். அப்ப டொமினிக் அந்தஸ்து என்றால் உலகம், the complete independence nation என்றால் மறுமை. இந்த வேறுபாட்டை முஸ்லிம் அறிந்திருப்பார். முக்கியமாக ஹஸ்ரத் மொஹானி என்ற ஆலிம் அறிந்து வைத்ததால தான் இந்த தேசத்திற்கு டொமினிக் அந்தஸ்து என் தேவையில்லை, இந்த நேஷன், இந்த தேசம் பரிபூர்ணமான சுதந்திரத்தை அடைய வேண்டும் என்று நினைச்சேன். வெள்ளையர்கள் எந்த காரணத்திலையும் இருக்கக்கூடாது. நாம் இதில் கொஞ்சம் சிந்திக்கணும். உலகத்துல நஃப்ஸு என்ற ஊசலாட்டம் இருக்கும், ஷைத்தானுடைய ஊசலாட்டம் இருக்கும். இவைகளுக்கு மத்தியில் நாம் மறுமைக்காக வேண்டி நாம் எவ்வாறு வாழ்கிறோம்? இந்த தேசத்துடைய சுதந்திரத்தினை நாம் கொண்டாடுகிறோம். ஆனால் நமது பரிபூர்ணமான சுதந்திரம் இந்த வாழ்க்கையின் நோக்கம் என்பதை விளங்குவதுதான். இந்த உடலை வைத்து மறுமைக்காக நாம் எந்த அளவுக்கு பாடுபடுகிறோம்? எப்ப மௌத்து வரும், எப்படி போகும் சொல்ல முடியாது. சர்வசாதாரணமாக எங்களுக்கு மத்தியில் பேசக்கூடிய நிறைய நண்பர்கள் இப்ப இல்லை.
இன்னைக்கு காலையில 2 மௌத்து, அதுல ஒரு மௌத்து நினைத்து பார்க்கவே முடியாத அளவுக்கு ஒரு மௌத்து. இளம் வயதை சார்ந்த ஒரு ஆலிம் தனது மனைவி டெலிவரிக்கு போக போறாங்க. அந்த மனைவியின் மூலமாக ஒரு குழந்தை, ஒரு உயிர் உலகத்திற்கு வரப்போகிறது. ஆனால் இந்த ஆலிமுடைய உயிர் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து விட்டது. நினைச்சே பார்க்கல. பலஸ்தீனத்தில் இன்று நேற்று நடந்த ஒரு சம்பவம். இரட்டை குழந்தை பிறந்து விட்டது என்பதற்காக பிறப்பு சான்றிதழை வாங்க வேண்டும் என்று தந்தை சென்று பிறப்பு சான்றிதழை வாங்கி கொண்டு வருகிறார். இஸ்ரேலிய துருப்பு போட்ட குண்டிலே அந்த வீட்டில் பிறந்த இரட்டை குழந்தையும் இறந்து விட்டது. பிறப்பு சான்றிதழ் பெற்ற தந்தையின் கையில் பிறப்பு சான்றிதழுக்கு பதிலாக இறப்பு சான்றிதழ் வாங்குகிற ஒரு சூழல் ஏற்படுகிறது. நாம் சற்று ஆழமாக சிந்திக்க வேண்டும். பிறப்பும் இறப்பும் முஸ்லிம்களுக்கு ஆழமான ஒரு சிந்தனையை கொடுக்குது. உலகத்தில் அனுபவிக்கலாம், இருக்கலாம், நமது டைம் எப்ப வருதோ அப்ப அஸ்ஸலாமு அலைக்கும்னு போயிட்டே இருக்கணும். என்ன இந்த பதவி, என்ன இந்த செல்வம், எதுவுமே நிரந்தரமா இருக்காது. சிந்தித்து பாருங்கள். 1.5 லட்சம் ரூபா செலவு செய்து வண்டியை வாங்குறான். முதல் தடவை ஓட்டிய உடனே ஆக்சிடென்ட்ல இளைஞர் அவுட், உயிர் பிரிந்திருது. எதுவுமே அனுபவிக்க முடியல. அடுத்த கணம் நொடி, அடுத்த நொடி ஒரு நிலையில்லாத வாழ்க்கையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற நேரத்துல எல்லாவற்றையும் அனுபவித்துக் கொள்ளலாம். ஆனால் மறுமை மட்டும்தான் நமது சிந்தனையா இருக்கணும். ஏன்னா மறுமை மட்டும்தான் நமது பரிபூர்ணமான சுதந்திரம். இந்த துனியா பரிபூர்ணமான சுதந்திரம் இல்லை. அதை முஸ்லிம்கள் பரிபூர்ணமாக தனது சிந்தனையில் ஏற்றிக்கொண்டே இருக்கணும். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிற ஹதீஸ் திருமதியிலையும் முஸ்லீம்லையும் பதிவாயிருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், அத்துனியா சிஜுனுல் முஃமினி வ ஜன்னத்துல் காஃபிரி. உலகம் மூமின்களுக்கு சிறைச்சாலை, காஃபிர்களுக்கு சொர்க்கம். இந்த அளவுக்கு செல்வத்தை வாங்கிட்டாங்களே, இந்த அளவுக்கு கொடூரம் பண்றாங்களே, இருந்தாலும் அவன் நல்லாதான இருக்கான், இஸ்லாமியர்கள் ஏன் இவ்வளவு சிரமத்தில் இருக்கிறார்கள் என்ற சிந்தனைகள் எல்லாம் நமக்கு வரும். அல்லாஹ்வுடைய ரசூல் கூறியிருக்கிறார்கள், உலகம் சிறைச்சாலை. நமக்கு அப்படிதான் இருக்கும். சிறைச்சாலையில நாம் நினைத்ததை போல இருக்க முடியாது, நாம் நினைத்ததை போல வாழ முடியாது. இந்த சிறைச்சாலையை விட்டு விடுதலையாகக்கூடிய நாள் என்னன்னா நமது மௌத்து. எப்ப நாம் மௌத்தாகிறோமோ பரிபூர்ணமான சுதந்திரத்தினை நோக்கி நாம் நகருவோம். ஆனால் அந்த மரணத்துடைய நேரத்தில் நமக்குரிய அமல்கள் எப்படி இருக்கு என்பதை நாம் நினைக்கணும்.
இந்த சிறைச்சாலையில இருந்து கொண்டு நமது மறுமை வாழ்க்கைக்கு நாம் எந்த அளவுக்கு தொழுகைகளை சேர்த்தோம், ஜக்காத்தை கொடுத்தோம், நோன்புகளை வைத்தோம், திக்ருகளை செய்தோம், என் மறுமையுடைய பேங்க் அக்கௌண்டை நான் எந்த அளவுக்கு நிரப்பினேன், அப்ப கம்ப்ளீட்டான சுதந்திரத்தை மறுமையில நம்மளால அடைய முடியும். இல்லைன்னா அங்கேயும் பிரச்சனை. அப்ப நமது பரிபூர்ணமான சிந்தனை என்பது இந்த உலகத்தை விட்டு பிரியக்கூடிய நேரத்தில் பூரண சுதந்திரம் என்ற அந்த மரணத்திற்கு பிறகு உண்டான அந்த வாழ்க்கையினை நோக்கி தான் நம்ம இருக்கணும். ஐடி ஃபீல்டில் வேலை பார்க்கலாம், 1.5 லட்ச ரூபா சம்பாதிக்கலாம், 2 லட்ச ரூபா சம்பாதிக்கலாம், கார்ல போகலாம், பைக்கில் போகலாம், விதவிதமா சாப்பிடலாம், எது வேண்டுமானாலும் அனுபவிக்கலாம். ஆனால் அல்லாஹ்வுடைய விஷயத்தில் நாம் ஒரு காலமும் தவறு செய்யக்கூடாது. இபாதத்தை விடுவதோ, இறைவனை மறப்பதோ, இந்த உலகத்துல ரொம்ப உள்ளக்க போய் பெருமை அடித்து கொண்டு அலைவதோ, ஒரு கிறுக்கு பிடி பிடித்து அல்லாஹ் இழுத்தால் ஒட்டு மொத்தமாக தரமட்டமாகி நடுரோட்டில் வந்து இருந்துருவோம். பெரிய பெரிய பணக்காரங்கள்லாம் ஒண்ணுமே இல்லாம பிச்சைக்காரங்களா மாறின நிலைகள் எல்லாம் நமக்கு கண்களுக்கு முன்னால் தெரிகிறது. நல்லா இருந்தேன்ப்பா, கொரோனான்னு ஒண்ணு வந்துச்சு, எல்லாமே லாஸ் ஆயிடுச்சு என்று குடிசை வீடுகளில் மாறிய நிறைய பங்களாவுடைய பணக்காரர்கள் நேருக்கு நேரடியாக நமக்கு சான்றுகளா இருக்காங்க. உலகத்தில் எதுவுமே நிரந்தரமானது இல்லை. சில காலம் அனுபவித்திற்கு நமக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறார், அதை நாம் உபயோகித்துக் கொண்டிருக்கிறோம். அதற்கு அல்லாஹ்வுக்கு நாம் நன்றி செலுத்தி கொண்டு இறைவனுடைய நினைப்பில் வாழ்ந்தால் உலகத்தில் எவ்வளவு செல்வத்தை கொண்டும் வாழலாம், எவ்வளவு வேணா பணக்காரங்களா இருக்கலாம், எவ்வளவு பெரிய பதவியிலும் இருக்கலாம். ஆனால் அந்த பதவிகளும் அந்த பணங்களும் அல்லாஹ்வுடைய நினைப்பை மறக்கடிக்க செய்வதாக இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் இந்த பணமும் இந்த பதவியும் முசீபத்தா மாறிடும். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், மன் கான யுரீதுல் ஹயாத்தத் துனியா வ ஸீனத்தஹா, உலகத்துடைய வாழ்க்கையும் அதனுடைய அலங்காரத்தை மட்டுமே யாரு விரும்புகிறார்களோ நாடுகிறார்களோ, நுவஃபி இலைஹிம் அஅமாலஹும் ஃபீஹா, இந்த உலகத்தில் அவர்கள் செய்த காரியங்களுக்கான பலன்களை நாம் கொடுப்போம், நிறைவேற்றுவோம். வஹும் ஃபீஹா லா யுப்கஸூன், அதிலே குறைவாக்கப்படவே மாட்டார்கள். துனியாவை அதிகமா விரும்புறியா, உலகத்தை எடுத்து எடுத்து கொடுப்பேன், ஆனா மறுமை நஷ்டமாயிரும். உலாயிக அல்லதீன லைஸ லஹும் ஃபில் ஆகிரத்தி இல்லன்னார், உலகத்தை மட்டுமே கட்டி அணைந்து கொண்டு இறைவனை மறந்து சென்ற மக்களே, உலாயிக அல்லதீன லைஸ லஹும் ஃபில் ஆகிரத்தி இல்லன்னார், மறுமையிலே நரகத்துடைய நெருப்பை தவிர அவருக்கு எதுவுமே கிடைக்காது. மறுமைதான் முஸ்லிம்களுடைய சுதந்திரம், முஸ்லிம்களுடைய கம்ப்ளீட் இண்டிபெண்டன்ஸ் லைஃப் மறுமை மட்டும்தான். அப்ப மறுமையில கைசேதமான ஒரு வாழ்க்கை வந்து விட்டா எந்த காலத்திலையும் திரும்ப முடியாது. எனவே அல்லாஹ் கூறுகிறான், உலகத்திற்கு பின்னால் மட்டுமே ஓடக்கூடிய மனிதனுக்கு நாளை மறுமையிலே நரகத்துடைய நெருப்பு கிடைக்கும். வஹபித்த மா ஸனஉ ஃபீஹா, உலகத்தில் அவன் செய்த அனைத்தும் அழிந்துவிடும். வபாத்திலும் மா கானு யஅமலூன், எதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறானோ இவை அனைத்தும் வீணானதாக ஆகிவிடும். ஹூது சூரால 15, 16வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான். உலகத்துல அனுபவித்துக்கலாம், வாழ்க்கையை வாழலாம், எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் முஸ்லிம்களுடைய சிந்தனை முழுக்க முழுக்க மறுமை, அல்லாஹ், ரசூல், முஸ்லிம், இஸ்லாம், இதுதான். நல்லா சம்பாதிக்கலாம், நல்லா சாப்பிடலாம், ஆனா எல்லாவற்றிலேயும் இறைவனுடைய நினைவு இருக்கணும். அல்லாஹ் இதை கொடுத்தால் நான் அனுபவிக்கிறேன் என்ற எண்ணம் இருந்தால் இறைவனுக்கு பரிபூர்ண அடிமையாக நாம் மாறுவோம். இல்லை உலகத்தை மட்டுமே நம்ம நேசித்துட்டு இருக்கோம், உலகத்துல எல்லாத்தையும் அனுபவிக்கிறோம்னா ஒரு பெரிய ஒரு ஜர்க்கு அல்லாஹ் கொடுப்பான், எல்லாம் தரை மட்டமாகிரும். நம்ம மீண்டு வர முடியாத அளவுக்கு பெரிய அடி அல்லாஹ் கொடுப்பான். எனவே அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை விட்டும் அல்லாஹ் நம்மை காப்பாற்ற வேண்டும். குர்ஆனில் அல்லாஹ் கூறுகிறான், ஷுஅராவுடைய சூரா 205, 206, 207வது வசனங்கள். அஃபரஐத இம்மத்தஅனாஹும் சினீன், நபியை நீங்க பார்த்தீங்களா? இம்மத்தஅனாஹும் சினீன், சில ஆண்டுகள் உலகத்தில் அவர்களுக்கு நாம் சுகத்தை அனுபவிக்க செய்தோம். பில்டிங்கை கொடுத்து, ஓன் ஹவுஸை கொடுத்து, சொந்த வீடு, சொந்த பணம், சொந்த காரு, சொந்த வாகனம், பெரிய அளவுக்கு பிஸ்னஸ் உடைய மேக்னட்டா இருந்தார், ஹெச்ஓடியா இருந்தார், ஐடி ஃபீல்டில் வந்து ஹெச்ஆரா இருந்தார், எல்லாவற்றையும் கொடுத்தோம். என்ன மறந்து வாழ்ந்தான், என்ன நினைச்சே பார்க்கல. சும்ம ஜாஅஹும் மா கானூ யுஅதூன், அவர்களுக்கு வாக்களிக்கப்பட்ட மரணம் என்பது அவர்களுக்கு வரும். அப்படி வரக்கூடிய நேரத்தில் மா அக்னா அன்ஹும் மா கானூ யுமத்தஊன், பெரிய பதவி எனக்கு இருக்கு, பெரிய அளவுக்கு பங்களா இருக்கு, எனக்கு இவ்வளவு பெரிய அதிகாரம் இருக்கு, எந்த அதிகாரங்களை பதவிகளை எவைகளை எல்லாம் உலகத்தில் அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருந்தார்களோ இது எதுவுமே அவர்களுடைய மரணத்தின் நேரத்தில் அவர்களுக்கு உதவியா வராது. தான் சேர்த்து வைத்த சாம்ராஜ்யம் ஒட்டுமொத்தமாக கண்களுக்கு முன்னால் இருந்தும் கூட எந்த பலனும் இல்லாமல் உலகத்தை விட்டு அவன் பிரிவான், எதுவுமே செய்ய முடியாது. அல்லாஹ் கூறுகிறார். எனவே உலகத்தின் ராஜாங்கங்கள் எல்லாம் இருக்கட்டும், அத்தனையும் கொடுத்த அதிபதியான அல்லாஹ்வுடைய நேசத்திலே அவனை அடைய வேண்டும், அவனை சந்திக்க வேண்டும், அவன் மட்டும்தான் நித்திய ஜீவன் என்ற நிரந்தரமான அந்த ஆசையிலே அன்பிலே நாம் திளைத்து கொண்டே இருக்கணும். ஒரு காலம் கூட ரப்புடைய நினைப்பை விட்டும் ரப்புடைய அந்த பாசத்தை விட்டும் ஒரு நாள் கூட மறந்த நிலையில் நம்ம கழிக்கவே கூடாது.
இந்த ஆயத்துக்கள் எல்லாம், இது மேல சொன்ன இந்த ஆயத்தை பெரும்பாலான வலிமார்களுடைய வாழ்க்கையில பார்க்கலாம். அவர்கள் அழுகக்கூடிய நேரத்தில் இந்த ஆயத்துக்களை சொல்லி சொல்லி அழுகுவாங்களாம். விதவிதமான உணவுகளை முன்னால் வைக்கிற நேரத்துல இறைநேசர்கள் இந்த ஆயத்துக்களை ஓதிக்கொண்டு இவையெல்லாம் அழியக்கூடியது, இது எனக்கு எதுக்கு என்று தனது ஆசைகளை கட்டுப்படுத்தி இபாதத்துக்களில் நிறைய ஈடுபட்ட நிறைய வலிமார்கள் உலகத்துல வாழ்ந்தாங்க. ஏராளமான சொத்துக்கள் கொடுக்கப்பட்ட இறைநேசர்கள் இவையெல்லாம் தூக்கி வீசிவிட்டு இறைவனுடைய நினைப்பு மட்டும்தான் நிரந்தரம் என்று போன நிறைய வரலாறு இருக்கு. வரலாற்றில் இப்படி ஒரு அற்புதமான வரலாறு இருக்கு. பல்க் நாடு, நம்ம பாஷையில சொன்னா இப்போதைய ஈராக். ஈராக் நாட்டுக்கு மிகப்பெரிய அரசராக வாழ்ந்தவர் இப்ராஹிம் பின் அத்ஹம். இவங்களுடைய வரலாறு எல்லா ஆன்மீக புத்தகத்திலேயும் பதிவா இருக்கு. நிறைய வரலாற்று இஸ்லாமிய வரலாற்றில் இருக்கு. இவங்க எப்படி எல்லாவற்றையும் விட்டு விட்டு இறைவனுடைய பாதையில வந்தாங்கிறதுக்கு ஒரு நிகழ்ச்சியை சொல்லுவாங்க. சுல்தான் இப்ராஹிம் பின் அத்ஹம் ரலியல்லாஹு தனது அந்த அறையில படுப்பதற்காக வேண்டி வராங்க. அப்படி வரும்போது அவங்களுடைய அந்த படுக்கை அறை எப்படி இருக்கணும்னா, முதல்ல ஒரு மலர்கள், நிறைய மலர், அதற்கு மேல மிருதுவான ஒரு துணி, அதற்கு மேலாக மீண்டும் ஒரு பல மலர்களை கொண்டு ஒரு ஆசனம், அதற்கு மேலாக துணி, இப்படியே 7 அடுக்குகளை கொண்ட அந்த படுக்கையுடைய அந்த வசதியிலே அந்த படுக்கையில் சுல்தான் இப்ராஹிம் பின் அத்ஹம் ரலியல்லாஹு படுப்பார். சுத்தப்படுத்துறதுக்கு வந்த வேலைக்கார பெண்ணு திடீர்னு அவங்களுக்கு என்ன ஆசை வந்துச்சுன்னு தெரியல, சுத்தப்படுத்தும் போது தன்னை மறந்து அந்த படுக்கையில படுத்துட்டார். அரசர் உள்ளக்க வர்றாரு. வரும்போது சினம் மிகுந்து கோபம் அதிகமாகி சாட்டையினை எடுத்து அவருடைய பணிப்பெண்ணை மிக வேதனையாக அடிக்கிறாங்க. அடி விழுக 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 அந்த பணிப்பெண் அழுகுவதற்கு பதிலாக சிரித்து கொண்டிருக்கிறார். ஆச்சரியப்பட்டு சுல்தான் இப்ராஹிம் பின் அத்ஹம் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க, நான் உன்னை அடிக்கிறேன், நீ சிரிக்கிற அப்படின்னு கேட்டாங்க. அப்ப அவங்க சொன்னாங்க, உலகத்துடைய ஆடம்பரங்களும் அதிகாரங்களும் நிரம்பி இருக்கிற இந்த படுக்கையில் கன நேரம் படுத்ததற்கே அல்லாஹ் எனக்கு எவ்வளவு பெரிய தண்டனையினை கொடுத்தான் என்றால், அல்லாஹ்வை மறந்து நீங்கள் இந்த படுக்கையில் நிரந்தரமாக நீங்கள் படுக்கின்ற போது உங்களுக்கு எவ்வளவு பெரிய வேதனையினை அல்லாஹ் கொடுப்பான் என்பதை நான் சிந்தித்தேன், எனவே சிரித்தேன் என்று சொன்ன அந்த சில வார்த்தைகள் தான் இப்ராஹிம் பின் அத்ஹம் ரலியல்லாஹு அன்ஹு இந்த உலகத்துடைய அந்த ஆசையும் ஆர்வமும் அதிகாரமும் அழியக்கூடியது, நிரந்தரமான அல்லாஹ்வினை நோக்கி நாம் செல்ல வேண்டும் என்று எல்லாவற்றையும் உதறிவிட்டு அல்லாஹ்வுடைய பாதையில போறார். பெரிய இறைநேசராக மாறுகிறார்கள். இவை எல்லாம் அழியக்கூடியது என்பதை நாம் விளங்கணும். நமக்கு இருக்கிற பதவியா இருக்கட்டும், நமக்கு இருக்கக்கூடிய அந்த எவ்வளவு பெரிய சொத்துக்களா இருக்கட்டும், இது எல்லாம் நாம் கொஞ்ச காலம் நம்ம அனுபவிக்கலாம், அவ்வளவுதான்.
சுல்தான் அவுரங்கசீப் பாதுஷா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அற்புதமான மாமனிதர். அவுரங்கசீப் பாதுஷாவுடைய அந்த மன்னராட்சியினை அரசாட்சியினை மட்டுமே பார்த்து வாழக்கூடிய நபர்கள் அவர்களுடைய ஆன்மீக வாழ்வை எதிர்த்து எடுத்து பார்க்கணும். தேம்பி தேம்பி அழுகை. ஒரு நாள்ல கிட்டத்தட்ட 3 மணி நேரம் தனியாக யாரையும் சந்திக்காமல் தனி அறையில் இறைவனோடு அழுகக்கூடிய ஒரு வழக்கத்தினை அவுரங்கசீப் பாதுஷா ஆலம்கீர் வைத்திருந்தார். அவருடைய வரலாறுல எழுதுறாங்க, அறையினை கதவினை மூடிக்கொண்டு அவுரங்கசீப் பாதுஷா துவாவினை கேட்பதற்காக அல்லாஹ்விடத்தில் கரங்களை ஏந்த ஆரம்பித்தார். ஒரு குழந்தை தேம்பி தேம்பி அழுகுவதை போல அல்லாஹ்வுடைய சன்னிதானத்திலே அவுரங்கசீப் பாதுஷா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சிந்துகின்ற அந்த கண்ணீர் அவர்கள் எழுந்து வரக்கூடிய நேரத்தில் அந்த இடம் முழுக்க கண்ணீரால் நிரம்பி இருக்கும். அவ்வளவு பெரிய அதிகாரத்துடைய மாமன்னர், இந்த தேசத்தை கட்டி ஆண்ட மிகப்பெரிய சாம்ராஜ்ய சக்கரவர்த்தி அவுரங்கசீப் பாதுஷா. அல்லாஹ் மட்டும்தான் நிரந்தர அரசர் என்ற எண்ணத்தினை அவர்களின் ஆழத்தில் வைத்திருந்ததால் தானா அவங்களை யாருமே அசைச்சு பார்க்க முடியல. இன்னைக்கு அவங்க பேரு சொன்னா பாசிசவாதிகள் மொத்தமாக கதி கலங்குகிற அளவுக்கு அதிகாரத்தின் உச்சத்தை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்திருந்தான் என்றால் அவர்களின் உள்ளத்திலே இது எல்லாம் அழிஞ்சிரும், நம்ம நிரந்தரமான ஒரு வாழ்க்கைக்கு நாம் தவம் இருக்கணுங்கிற அந்த சிந்தனை தான் காரணம். சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு பசியோடு தன் மகளுடைய வீட்டிற்குள் நுழைகிறார்கள். ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டில் ஏதாவது கொடுமா, சரி அத்தா பசியோடு வந்திருக்காங்க, ரொட்டி சுட்டு கொடுக்கறான்னு ரொட்டியை கொடுத்து குழம்ப கையில கொடுக்குறாங்க. குழம்பு ஏற்கனவே நல்லா இருக்கு, இன்னும் கொஞ்சம் சுவையினை கூட்டலாம் என்பதற்காக வினிகரை கலந்து கொடுக்குறாங்க. கொஞ்சம் சுவை அதிகமாயிடுச்சு, அவ்வளவுதான். அந்த குழம்பில் அதீத சுவையினை பார்த்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு தனது மகளை பார்த்து சொன்னாங்க, அஸ்ரஃப்தி, நீ வீணாக்கிட்டியா, நீ இதில் இஸ்ராஃப் செஞ்சிட்ட, பசிக்காக மட்டுமே புசிக்கக்கூடிய ஒரு உணவிலே நீ சுவையினை அதிகப்படுத்தியது என்பது வீண் என்று சொன்னாங்க சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு. எந்த அளவுக்கு பேணுதலான ஒரு வாழ்க்கையின் உச்சத்தில் அவர்கள் எல்லாம் வாழ்ந்திருப்பாங்க. இன்னைக்கு ஒரு 1.5 லட்ச ரூபாய் நம்ம சம்பாதிச்சோம்னே இந்த வாழ்க்கை நமக்கு சொந்தமானது என்று நாம் ஆட்டம் கண்டுட்டு இருக்கோமே. சுல்தான் சலாஹுத்தீன் அய்யூபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹியுடைய வாழ்க்கையில எழுதுவார்கள், தான் விரல் அசைத்தால் லட்சக்கணக்கான வீரர்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுல்தான் சலாஹுத்தீன் அய்யூபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒவ்வொரு தினமும் இரவு முழுக்க அல்லாஹ்வை நினைத்து நினைத்து அழுதார்கள். அல்லாஹ்வை நினைத்து நினைத்து அழுதார்கள். இதனாலதான் நம் வரலாற்றில் பல்வேறு, இப்பொழுது நேரம் முடிவடைந்து விட்டது, சில விஷயங்களை மட்டும் நான் கூறி முடித்து விடுகிறேன். வரலாற்றுடைய வைர வரிகளில் நிறைய விஷயங்கள் நிரம்பி இருக்கு. மவுத்து வந்தோனே சாலிஹீன்கள், இறைநேசர்கள், வா தரபா கதா நல்கா அல் ஹிப்பா ஹிப்பா முஹம்மதன் வ ஹிஸ்ப, நான் நாளை அல்லாஹ்வுடைய ரசூலையும் அவர்களுடைய படைகளையும் சந்திக்க போகிறேன், எனக்கு மரணம் நெருங்கி விட்டது என்று மகிழ்ச்சியாக அவர்கள் கத்திய சம்பவங்கள் நிறைய இருக்கு. மர்ஹபம் மர்ஹபம் பில் மௌத், மரணமே மரணமே வருக என்று கத்திய சம்பவம் நிறைய இருக்கு. அல்லாஹும்ம இன்னி இலைக்க லமுஷ்தாக், ரப்பே நான் உன் பக்கமாக மிகவும் ஆர்வத்தோடு இருக்கிறேன், மரணமே எனக்கு வா என்று கேட்ட நிறைய சாலிஹீன்கள் உலகத்தில் இருக்காங்க. எனவே உலகத்தில் வாழலாம், இருக்கலாம், சுகம் அனுபவிக்கலாம், எல்லாம் செய்யலாம், எதுவுமே நமக்கு நிரந்தரமானது இல்லை. எனவே எல்லாவற்றிலேயும் இறைவனின் ஆட்சியும் அதிகாரமும் மட்டும்தான் நிலையானது, நிரந்தரமானது என்ற சிந்தனை இருந்தால் பரிபூரணமான சுதந்திரம் என்பது மரணத்திற்கு பிறகு வரக்கூடிய நிரந்தர வாழ்க்கைதான் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் அத்தகைய மக்களாக நம் அனைவர்களையும் ஆக்கியருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.